Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தினாலும் நம்முடைய பொருளாலும் முதற் பலனை கர்த்தருக்காக கொடுப்பது சிறந்தது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். வியாதியிலிருந்தும் எல்லா ஆபத்திலிருந்தும் விலக்கி பாதுகாத்திருக்கிறார். நமக்கு வருமானத்தை கொடுத்திருக்கிறார், வேலையை கொடுத்திருக்கிறார், நம் குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இவை அனைத்திலிருந்தும் நம்மை வீண் விரயம் என்று நம்மை பாதுகாத்திருக்கிற தேவனுக்கு நாம் முதலாவது கனத்தை கொடுத்து, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்போ இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்ன தேவனை நாம் அவருக்கு முதல் பலனை, முதல் பங்கை கர்த்தருக்காக கொடுக்கும் பொழுது அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்துவார். உற்சாகமாய் பலியிடுகிறவனிடத்திலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். அப்போ நாம் உற்சாகமாய் கொடுக்கும்போது, மன ரம்யத்தோடு கர்த்தருக்கு கொடுக்கும் பொழுது அவர் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமேன்.